வணக்கம் நண்பர்களே, welcome to Arima Media. இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க போகிறது பிறந்த உடன் முதல் 5 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கான தமிழ்நாடு அரசின் தடுப்பூசி அட்டவணை பற்றிதான். ஒவ்வொரு பெற்றோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான தகவல் இது. உங்கள் குழந்தையின் ஆரோக்கிய எதிர்காலத்திற்கு இந்த தடுப்பூசிகள் அவசியம். குழந்தை பிறந்த உடனே பர்த் டோஸ் 3 தடுப்பூசிகள் கட்டாயம் செலுத்தப்பட வேண்டும். பிசிஜி குடல் வியாதிக்கு, OPV 0 போலியோவுக்கு, வாயு சொட்டும் மருந்து, ஹெப்படைட்டிஸ் பி கல்லீரல் வைரஸ் நோய்க்கு. 6வது, 10வது, 14வது வாரம் இந்த 3 வாரங்களிலும் பின்வரும் தடுப்பூசிகள் செலுத்தப்பட வேண்டும். பென்டவேலண்ட் ஒரே தடுப்பூசி, OPV polio, IPV இன்ஜெக்ஷனா அளிக்கப்படும் போலியோ தடுப்பூசி, ரோட்டா வைரஸ் தடுப்பூசி கடுமையான வயிற்றுப்போக்கு நோய்க்கு. 9வது மாதம் MMR சின்னம்மை பெரியம்மை நோய்களுக்கு, விட்டமின் ஏ பார்வை திறன் மற்றும் வளர்ச்சிக்கு. 16வது மாதம் முதல் 24வது மாதம் வரை booster dose DPT diphtheria pertussis tetanus, OPV MMR இரண்டாவது டோஸ், விட்டமின் ஏ இரண்டாவது டோஸ், ஜப்பானீஸ் என்செஃபலைட்டிஸ் JE மூளை காய்ச்சலை தடுக்கும். 4.5 முதல் 5 வயது வரை DPT booster, OPV Japanese encephalitis இரண்டாவது டோஸ். இந்த தடுப்பூசிகள் அனைத்தும் அரசு மருத்துவமனைகளிலும் அங்கன்வாடி மையங்களிலும் இலவசமாக கிடைக்கின்றன. தடுப்பூசி அட்டவணையை சரியாக பின்பற்றினால் உங்கள் குழந்தை பல நோய்களிலிருந்து பாதுகாப்பு பெறும். இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்ற பெற்றோர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.